சிறப்புரையாற்ற வருமாறு, இவர் இணையதளத்தில் கலக்கி கொண்டிருப்பதால் இணைய நேசன் என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். நல்லா பார்த்துங்க, யூடியூப்ல ஃபேஸ்புக்லாம் வருவார் சார் அடிக்கடி. கடந்த முறை தமிழ் கவிதை பாடினால் மழை வரும் என்ற சிறப்பையும், தமிழ் கவிதை பாடணும்னா மழை வரும் என்ற சிறப்பையும், திரிகூட ராசப்பரின் கவிதையை அருமையாக ரசனையோடு பாடி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நம்மை இழுத்து சென்று, இல்லை இல்லை அழைத்து சென்று மொழியின் சிறப்பை பகிர்ந்து கொண்ட பகிர்ந்து கொண்டவர். பெண் பேதை அல்ல மேதை என்ற புத்தகத்தை பெற்றுக்கொண்டு விழாவிற்கு பெருமை சேர்த்த ஐயா திரு சரவணன் அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு உங்களோட பலத்த கரகோஷத்தோடு அன்போடு அழைக்கிறோம்.
சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தின் நூல் வெளியீட்டு விழா. இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி தந்த சென்னை துறைமுக போக்குவரத்து மேலாளர் ஐயா கிருபானசாமி அவர்களுக்கும், துறைமுகத்தின் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் ஐயா நடராசன் அவர்களுக்கும், புத்தக எழுத்தாளர் புதுமை பித்தன் அவர்களுக்கும், இங்கு வருகை தந்துள்ள இந்த விழாவினை சிறப்பாக்க மேலும் மெருகூட்ட வந்திருக்கின்ற தோழர் டி நரேந்திரா அவர்களுக்கும், தலைவர் பலராமன் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற தோழர் சந்திரசேகர் அவர்களுக்கும், தொகுப்புரையாளர் காளிதாஸ் அவர்களுக்கும், இங்கு வந்திருக்கிற அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை இங்கு நான் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. திருவாசகம், சிவபுராணம் என்கின்ற திருவாசகம் வான் கலந்த மாணிக்க வாசகர் எழுதினார். வான் கலந்த மாணிக்க வாசகர் தமிழிலே எழுதியதால் தான் இந்த திருவாசகம் உலக புகழ் மறையாக இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றது. திருவாசகத்திலே என்ன இருக்கின்றது? அவன் அருளாலே அவன் தாள் வழங்கி நரியை பரியாக்கி விட்டதும், நரியை பரியாக்கி விட்டதும், பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்டதும், வள்ளலார் சன்மார்க்க நெறி பெற்றதும், இறைவனே இறங்கி வந்து எழுத்தாணி தொட்டதும், மனிதன் கடவுளுக்கு சொன்னதுதான் இந்த திருவாசகம். அதனால் தான் இது உலக மறை. திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசத்துக்கும் உருகார். என்ன அப்படி சிறப்பு திருவாசகத்திலே? தொழுது தொழுது அழுது அடியடைந்த தொண்டர்கள் ஆனபோது அழுது அழுது அடைந்து அன்பர்கள் ஆனதால் தான் அது திருவாசகம். கடவுளின் கருணையை பாடிய நூல்களுக்கு மத்தியிலே கருணையையே கடவுளாக பாடியதால் தான் அது திருவாசகம். மதம் பரப்ப வந்த பாதிரியார் திருவாசகத்திற்கு மொழிபெயர்த்தார். ஏனென்றால் ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க, ஆகமம் ஆகின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க என்று ஈசனை கண்ட நூலில் போப் இயேசுவை கண்டார். அதனால் தான் அது திருவாசகம். மதங்களை பரப்பும் நூல் அல்ல திருவாசகம், மதங்களை கடந்து கடவுளை சொல்லும் நூல் திருவாசகம். அந்த அளவுக்கு திருவாசகம் பேர் பெற்றிருக்கிறது என்றால் அது தமிழிலே எழுதப்பட்ட ஒரு நூல் என்பதால் தமிழின் சிறப்பை நாம் இங்கே உணர்ந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. தமிழில் பேசினால் ஆயுள் கூடும். நான் சொல்ல, ஜெர்மன் ஆராய்ச்சியாளர்கள் உலக மொழி ஆராய்ச்சி செய்து அவர்கள் அறிக்கையை கொண்டிருக்கிறார்கள், தமிழிலே பேசினால் ஆயுள் கூடும் என்று. எப்படி கூடும்? ஒரு உயிரினம் ஆயுட்காலத்தை எவ்வாறு கணிக்கிறார்கள் என்றால் அந்த உயிரினம் விடும் மூச்சுக்காற்றை வைத்து ஆயுளை கணிக்கப்படுகின்றது. ஒரு முயல் முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலங்கள் வாழும், ஒரு ஆமை நூத்தி ஐம்பது ஆண்டு காலம், ஒரு முதலை நூத்தி ஐம்பது ஆண்டு காலம், ஒரு நாய் பதினைந்து ஆண்டு காலம் வாழும். இவையெல்லாம் அந்த மூச்சின் அடிப்படையிலே, அந்த காலங்களின் அடிப்படையிலே அவைகள் முழுவதுமாக வாழ்கின்றது. ஆனால் மனிதன் அவ்வாறு வாழ்வதில்லை. மனிதனுடைய ஆயுட்காலம் எவ்வளவு தெரியுமா? நூத்தி இருபது ஆண்டுகள். நூத்தி இருபது ஆண்டுகள் மனிதன் வாழ்வதில்லை. காரணம், அவன் மூச்சு காற்றை செலவழித்துக் கொண்டிருக்கின்றான். ஒரு மனிதன் உட்காரும் பொழுது பன்னெண்டு மூச்சு ஒரு நிமிடத்துக்கு எடுத்துக்கொள்கிறான். நடக்கும் போது பதினெட்டு மூச்சு, ஓடும் போது இருபத்தஞ்சு மூச்சு, தூங்கும் போது முப்பத்தி ரெண்டு மூச்சு, கோபப்படும் பொழுது அறுபத்தி நாலு மூச்சை வீணடிக்கின்றான். அப்புறம் எப்படி அவன் நூத்தி இருபது வருடம் வாழ முடியும்? அப்ப அந்த ஜெர்மனி ஆராய்ச்சி என்ன சொல்றாரு? தமிழ்ல பேசுங்க, ஆங்கிலம் கலக்காத பிற மொழி கலக்காத தமிழிலே நீங்கள் பேசினால் உங்கள் ஆயுட்காலம் கூடும் என்று சொல்கிறார்கள். எப்படி சந்தேகம் வருகிறது? தமிழிலே எழுத்துக்கள் இருக்கிறது, உயிர்மெய் எழுத்துக்கள், மொத்தம் பதினெட்டு எழுத்துக்கள். அவற்றை மூன்றாக பிரிக்கிறான் தமிழன். வல்லினம், இடையினம், மெல்லினம். வல்லினம் கசடதபர, இடையினம் எரள வழல, மெல்லினம் ஞகனதவன. இவ்வாறு பிரிக்கும் பொழுது வல்லினம் கசடதபர என்று சொல்லும் பொழுது மூச்சு காற்று தொப்புளிலிருந்து நாபி கமலத்திலிருந்து எடுக்கப்படுகிறது. இடையினம் என்ற எரள வழல என்று சொல்லும் பொழுது மூச்சு காற்று நெஞ்சுக்குழியிலிருந்து எடுக்கப்படுகிறது. ஞயனதமன என்ற மெல்லினம் சொல்லும் பொழுது மூக்கு நுனியிலிருந்து அந்த காற்று எடுக்கப்படுகிறது. இவ்வாறு தமிழ் எழுத்துக்கள் தொப்புள் பகுதியிலிருந்தும் நெஞ்சு பகுதியிலிருந்தும் மூக்கிலிருந்தும் மாறி மாறி எடுக்கப்படுவதால் தமிழில் பேசும்போது ஒரு மனிதன் எட்டு முறைதான் ஒரு வினாடிக்கு மூச்செடுக்கின்றான். இது நிரூபித்திருக்கின்றார்கள். அப்படி எடுக்கும்பொழுது அவனுடைய ஆயுட்காலம் கண்டிப்பாக நூத்தி இருபது வருடங்கள் இருக்கும் என்பதுதான் அந்த ஆராய்ச்சியின் முடிவு. சககன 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 சகன மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு குண டிகு குண டிகு குண ரர ரா ரர ரா ரர ரா ரர ரா ரி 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 டுடு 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு கோ விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகுவேல் உந்து. கந்த சஷ்டி கவசம்.
கவசம்னா என்னங்க? நம்மளை காப்பாத்துறது கவசம். இந்த வரிகளை மட்டும் நீங்க சொன்னா போதும். அப்ப சொல்லுவாங்க, படிக்கிற பிள்ளைங்களை கந்த சஷ்டி கவசம் படிக்க சொல்லுவாங்க. ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டே ஓதிய ஜபித்து உக உகந்து நீரணிய அஷ்டருக்களும் அடங்கலும் வசமா திசைமந்தரும் சேர்ந்தரும் நவக்கோள் மக மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நமதனும் நல்லழி பெறுவர் என்னாலும் ஈரட்டா வாழ்வார் கந்தற்கை வேளாம் கவசத்தடியை. என்ன இருக்குது இதுல? தமிழ் சொற்கள் தான். இந்த வல்லின மெல்லின இடையினத்தை அடுக்கி தமிழ் சொற்களை கொடுத்திருக்காங்க. அதை நாங்கள் பேச பேச உள்ள உங்களுக்கு மூச்சு காற்று சீராகும். மூச்சு காற்று சீராகும் பொழுது மனம் தெளிவடையும். மனம் தெளிவடையும் பொழுது உங்கள் குறிக்கோள் கண்டிப்பாக போய் உங்கள் இலக்கை அடையக்கூடிய குறிக்கோள் இருக்கும். அதனால தான் அந்த காலத்துல கந்த சஷ்டி எழுத ஒரு நாளைக்கு முப்பத்தாறு வாட்டி படிக்க சொன்னான். முப்பத்தாறு வாட்டி படிச்சா வேலைக்கு வர முடியுமா? கண்டிப்பா வர முடியாது. அதனால ஒரு மூணு வாட்டி படிக்கலாம். தமிழை மூன்றாக பிரித்தான் தமிழன், இயல், இசை, நாடகம் என்று. அதே வரிசையில நமது தலைவர் நடராஜன் அவர்கள் மூன்று புக்காக நமக்கு அளித்திருக்கின்றார். பெண் பேதை அல்ல, அறிவுரை அல்ல, அக்கறை, மொழி வெறி அல்ல, நெறி என்று கூறியிருக்கின்றார். நதிகளுக்கு ஏன் பெண் பெயர்? குப்சாமி, சரவண, சந்திரசேகர், காளிதாசன் வச்சிருக்கலாமே. ஏன் நதிகளுக்கு பெண் பெயர் என்றால் பெண்கள் எப்பொழுதும் ஓடிக்கொண்டு உழைத்துக் கொண்டு இருப்பார்கள். இப்ப அஞ்சே முக்கால் மணிக்கு பயோமெட்ரிக் வச்சுட்டு வீட்டுக்கு போனா உங்களுக்கு வேலை இருக்கும். ஆனா எங்களுக்கு வேலை இருக்காது. அவர்கள் ஓடி உழைத்துக் கொண்டிருப்பதால் தான் நதிகளுக்கு பெண்கள் பெயரை வைத்தார்கள். ஆண்கள் பெயரை வைத்திருந்தால் நதிகள் ஓடாது, அது குட்டையாக மாறி இருக்கும். அதனால்தான் பெண்கள் பெயர். நாட்டுக்கு ஏன் தாய் நாடு என்றோம்? ஒரு தாய் தான் தான் பெற்ற மக்களை காப்பாற்றுவாள். அப்படிதான் நாடு தாய் மாதிரி இருந்து மக்களை காப்பாற்றுறதா அதுக்கு தாய் நாடு. அதே தான் தாய்மொழி. நம் தாய்மொழி தான் நம்மளை கற்பிக்கும். போக்குவரத்து மேலாளர் கூட சொல்லிவிட்டு சென்றார். எந்த ஒரு மொழியை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் உங்கள் தாய்மொழி உதவ வேண்டும். தாய்மொழியின் அனுமதி இல்லாமல் நீங்கள் பிற மொழியை கற்றுக்கொள்ள இயலாது. அதால் தான் இயற்கை பெண்மையை தாய்மையை பெண்ணிடம் கொடுத்துள்ளது. ஒரு ஆம்பளை கிட்ட கொடுக்கல. அந்த பெண்மையை தாய்மையை பெண்ணிடம் தான் கொடுத்திருக்கின்றது. அதுதான் அவர்களுக்கு சிறப்பு. அடுத்த புத்தகம் அறிவுரை இல்ல, அக்கறை. குரு பயிற்சி சனி பயிற்சி பத்தி சொன்னாரு. எனக்கு தெரிஞ்சு குரு பயிற்சி சனி பயிற்சி என்னன்னா, அம்மா வீட்டுக்கு போன பொண்டாட்டி திரும்பி வந்தா சனி பயிற்சி, அப்படி வரும்போது கூட தங்கச்சியை கூட்டு வந்தா குரு பயிற்சி. அதுதான் எனக்கு எனக்கு தெரிஞ்சு. ஆனா அந்த புக்கத்துல படிக்கும் பொழுதுதான் ஒரு ஆசிரியர் சொல்லுகின்ற பேச்சை நீ கேட்க வேண்டா, கேட்கவில்லை என்றால் உன் வாழ்க்கை முழுவதும் சனி பயிற்சி தான், கேட்டா உனக்கு வாழ்வை முழுவதும் குரு பயிற்சி தான் என்று மிக மிக திறமையாக இதில் அவர் விளக்கியிருக்கின்றார். அப்புறம் இவரை கூட்டிருக்கார், அலெக்சாண்டரையும் முகமது கஜினியும். அலெக்சாண்டர் தொடர்ந்து வெற்றி, அந்த வெற்றியை அவன் கொண்டாடவில்லை. முகமது கஜினி தொடர்ந்து தோல்வி தோன்றுவிடவில்லை. இருவரும் ஒரே மனதில் நின்று அவர்களுடைய சாதனையை சமன் செய்து இன்று வரலாற்று ஏட்டிலே பதிவிருக்கிறார்கள். அதை வைத்து சொல்கிறேன் மாணவர்களே, நீங்கள் தோல்வியை கண்டு தோன்று விடாதீர்கள், அதற்காக எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று வெட்ட வெளிச்சமாக அவர்கள் சொல்லியிருக்கிறார். அடுத்தது படகையும் பலூனையும் சொல்லியிருக்கார். படகு பயணிக்க எது தேவை? நீர் தேவை. பலூன் பறக்க காற்று தேவை. நீர் அதிகமாயிடுச்சுன்னா என்ன ஆகும்? படகு மூழ்கிடும். பலூன் காற்று அதிகமாயிடுச்சா பலூன் வெடிச்சிடும். அதுவே உங்கள் சிந்தனையிலும் இதே போல் ஒரு அளவை கண்காணிக்க வேண்டும், அளவை மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம் வாழ்க்கையில எதையும் சாதிக்க முடியும் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். பூந்தொட்டியும் குப்பைத்தொட்டியும் கம்பேர் பண்றார். பூந்தொட்டியை யாரும் வெறுக்க மாட்டார்கள், குப்பைத்தொட்டியை யாரும் விரும்ப மாட்டார்கள். நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொன்றும் பூந்தொட்டி போல் இருக்க வேண்டும். பொதுநல மனிதன் என்பவன் பூந்தொட்டி, சுயநல மனிதன் என்பவன் குப்பை தொட்டி என்று மிக அழகாக கூறியிருக்கிறார். மொழி வெறியல்ல நெறி. அயல் மொழியை ஆதரிக்கும் அளவுக்கு என் தாய்மொழி தமிழுக்கு இல்லையோ என்கின்ற ஏக்கம் நம் தலைவருக்கு இந்த புத்தகத்திலே மிக விரைவாக தெரிந்திருக்கின்றது. தமிழிலே பேசினால் நாம் அவமானம் என்று நினைக்கின்றோம். தமிழிலே பேசினால் சில பள்ளிக்கூடங்களில் அபராதம் விதிக்கின்றார்கள். தமிழில் பேசுவதை இழிவாக நினைக்கின்றோம். நடைமுறையில் எல்லா பேசும் சொற்களத்திலும் ஆங்கிலம் இருக்கிறது. ஆங்கிலம் இல்லாமல் இச்சமயம் நாம் முழுமையாக தமிழில் பேச முடியாது. அப்படி நீங்கள் முழு தமிழிலே பேசினால் முழு தமிழிலே பேசினால் உங்களை குரு குரு என்று பார்க்கிறார்கள். ஆங்கிலம் கலந்து பேசினால் குருவாக பார்க்கிறார்கள். மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். மம்மி, டாடி, அங்கிள், ஆன்டி என்பது கண்ணியம். அப்பா, அம்மா, அத்தை, மாமா என்பது இன்று அந்நியம். வேண்டாம் இந்த நிலை இன்னியம். நாம் தொடர்ந்து தமிழிலே உரையாற்றுவோம் என்று இங்கே கூறிக்கொள்கின்றேன். தமிழின் சிறப்பு என்னங்க? இன்னைக்கு தமிழன் என்பவன் யார்? பழனிக்கு நாங்க நடப்போம், பெரியார நாங்க படிப்போம், மண்ணை நாங்க மதிப்போம், மீத்தேன் எடுத்தா எதிர்ப்போம், சந்திரனை நாங்கள் பிளப்போம், சந்திராயனை உள்ளே அனுப்புவோம், கீழடியை நாங்க திறப்போம், சதுரங்க வேட்டையிலும் நாங்கள் ஜெயிப்போம். தமிழன் திறமை என்றால் என்ன? கடலில் படையை நிறுத்தியவன், காவிரியில் அணையை கொட்டியவன், அதிசய கோயிலை கட்டியவன், ஆஸ்கார் விருதை தட்டியவன். மடமை எதுவென்று சொன்னோமே, அடிமை என்பதை வென்றோமே, கந்தனை குன்றில் கண்டோமே, சுந்தரை கூகுளுக்கு தந்தோமே. தமிழன் என்றால் தலைவனடா, இவன் காலம் கடந்த கலைஞனடா, அச்சம் என்பது மடமையடா, சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம் நாங்கள் ஆயிரம் காலத்து பயிர்களடா. வாழ்க தமிழ், வெல்க தமிழ். நன்றி, வணக்கம்.